ஒன்பது வாரமா நடிச்சிட்டு இருந்த ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா பத்தாவது வாரத்துல வந்து வசமா சிக்கிட்டாரு அப்படின்ற மாதிரி தான் தோணுது. எனக்கு தெரிஞ்சு ரஞ்சித் வந்து பாத்தீங்கன்னா கேப்டன் ஆகாமே இருந்திருக்கலாமோ அப்படின்ற மாதிரி யோசிப்பாருங்க. இன்னைக்கு எபிசோடுக்கான ஃபர்ஸ்ட் ப்ரோமோல விஜய் சேதுபதி ஃபர்ஸ்ட் போனியே பாத்தீங்கன்னா ரஞ்சித்தை வச்சு தான் ஆரம்பிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னு பாத்தீங்கன்னா கேப்டன்சி எப்படி இருந்தது இந்த வாரம் அப்படின்ற மாதிரி கேட்டதுக்கு மொத்த பேர் எந்திரிச்சு கழுவி கழுவி ஊத்துறாங்க. அதுலயும் மஞ்சரி எந்திரிச்சு சொல்றாங்க, சார் கேப்டன் இருந்த மாதிரியே தெரியல சார், கேப்டன் எங்கன்னு தேடுற மாதிரி தான் இருந்தது அப்படின்றாங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் சொல்லிட்டு இருக்கும்போது தீபக் எந்திரிச்சு சொல்றாங்க பாருங்க, நான் வந்து டிசப்பாயிண்ட் தான் டிசப்பாயின்மெண்ட் தான் சார் எனக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஸோ அவர் சொல்றதுக்கான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவர் தான் ரஞ்சித் வந்து கேப்டன் ஆக்குனாரு. ஆக்சுவலாக ரஞ்சித் இப்போ தான் யோசிப்பாரு, நம்மளுக்கு ஆப்பு வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன்சி வந்து கொடுக்கும்போது ரொம்பவே எப்படி சொல்றது ஹாப்பியாக ஏற்றுக்கிட்டோம், நம்மளை ஜெயிக்க வைக்கிறாங்க ஜெயிக்க வைக்கிறாங்கன்னு. பாஸ் உங்களுக்கு வச்ச ஆப்பே அங்கே தான் பாஸ். ஏன்னா இவ்வளோ நாளாக பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஒப்பீனியன் வைக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா அதெல்லாம் எதுவுமே சொல்ல மாட்டார், போய் ஓரமாக உட்காந்துப்பாரு. கேட்டால் எங்களை பேச விடல அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பத்தோட பதினொன்னா இவரும் போய் உட்காந்துப்பாரு. கடைசியில் இப்போ வந்து கேப்டனாக இருந்து பேச வேண்டிய இடத்துல பேச வேண்டியது என்னன்னு கேட்டால் பேச முடியல, பேச முடியாம ரியாக்ஷன் மட்டுமே கொடுத்துட்டு இருந்தாரு. அதுவும் விஜய் சேதுபதி நேற்று கலாச்சு விட்டாரு பாருங்க. அருணுக்கும் தீபக்கும் ஒரு சண்டை நடந்தது இல்லை, அந்த சண்டை நடந்து ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அழுதுகிட்டு இருந்தாங்க சமாதானம் ஆகும்போது. ஸோ அப்போ ரஞ்சித் ஒரு ரியாக்ஷன் கொடுத்துருப்பாருங்க, கையெடுத்து கும்பிட்டா மாதிரி அப்படி நெஞ்சில கையை வச்சுக்கிட்டு ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா ரியாக்ஷன் கொடுத்துருப்பாரு. எல்லாருமே அந்த கிளிப்பிங்ஸை பார்க்க சொல்ல என்ன ஃபீல் ஆச்சுன்னா, அவனுங்க நடிக்கிறத விட இவர் ஏன்டா இப்படி நடிக்கிறாரு அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. பயங்கரமான ஒரு பர்ஃபார்மன்ஸை போட்டாரு. ஆக்சுவலாக சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எப்படி சொல்றது ஒரு உள்ளுக்குள்ள மைண்டில் மைண்ட் யோசிக்கிறோம்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ரியாக்ஷன் மட்டும் கொடுக்க சொல்லுவாங்களே, அதை தான் பார்த்தீங்கன்னா அந்த சமயத்தில் வந்து ரஞ்சித் பண்ணியிருந்தாரு. ஸோ பயங்கரமான ட்ரோல் மெட்டீரியலாக இருந்தது. அதை தான் நேற்று விஜய் சேதுபதி எடுத்து பயங்கரமாக செஞ்சு விட்டுருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கான எபிசோட எல்லாரையும் கேட்கும் போது இதுல முத்துக்குமரன் எந்திரிச்சு சொல்றாருல, ரொம்ப பரிதாபகரமான கேப்டனா இருந்தார் அப்படின்ற மாதிரி. அது பரிதாபகரமான இதுல நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் வேணாம், கொஞ்சம் ஒதுங்கி நிற்போம் அப்படின்றது தான் அதோட மென்டாலிட்டி. என்னென்னு பார்த்தீங்கன்னா ரஞ்சித்துக்கு வந்து ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணுற கெப்பாசிட்டி இல்லை. அதாவது ஒரு ஒரு பிரச்சனை நடக்குது அங்கே போய் ஒரு சொல்யூஷன் கொடுப்போம் அப்படின்றதெல்லாம் இல்லை. யாராவது ஒருத்தவங்க சொன்னால் போய் எந்திரிச்சு போய் பேசுறது அதுதான் பார்த்தீங்கன்னா அவரோட மென்டாலிட்டி, அவருக்கு அதுதான் வருது. ஆனால் அது ஒத்துக்க முடியல. அவர் என்ன சொல்ல, ரொம்ப சாஃப்டான ஆளு, நான் வந்து ரொம்ப நல்லவன் அப்படின்ற ஒரு ரியாக்ஷன், அப்படின்ற ஒரு எப்படி சொல்றது ஒரு ஒரு கேரக்டர் ஸ்கெட்ச் தான் அவரோட கேரக்டர் ஸ்கெட்ச். ஸோ அதை தான் இவ்வளோ நாளாக காமிச்சிக்கிட்டே இருந்தார். ஆனால் என்ன மேட்டர்னா இந்த இந்த நாளில் வந்து கேப்டன் ஆனதுக்கப்புறம் அவர் மேலே கொஞ்சம் கேமரா ஃபோக்கஸ் வந்து அதிகமாக இருந்தது. அவர் என்னென்ன பேசுறாரு, அவரோட ரியாக்ஷன் என்ன எல்லாத்தையும் நோட் பண்ணிக்கிட்டே இருந்ததுல. ஸோ அந்த மாதிரி சமயத்தில் தான் பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாவை பற்றி ஒரு மேட்டர் சொன்னார்ல, இந்த மாதிரி மூஞ்சை வச்சு தச்சிடணும் அப்படின்ற மாதிரி. அது வந்து வார்த்தை நம்மளுக்கு சரியாக கேட்கல, தச்சிடணுமா தேய்ச்சிடணுமா அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி பேசியிருந்தாரு. நிறைய அது வந்து கேள்வி கேட்டிருந்தாங்க, இவர் என்ன வார்த்தைடா சொன்னார், ஏதாவது அசிங்கமாக சொன்னார் அப்படின்ற மாதிரி. இப்போ விஜய் சேதுபதி சொல்லும் போது தான் தெரியுது மூஞ்சை வச்சு தச்சிடணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அவருக்கும் அப்போ கோவம் வருது இல்லை, அந்த கோவம் உள்ளுக்குள்ள இருக்குல்ல, அவ்வளோ காண்டு இருக்கு, அவ்வளோ சௌந்தர்யா மேலே அவ்வளோ கோவம் இருக்கு. என்ன மேட்டர்னா அது டேரெக்டாக போய் பேசுறதுக்கு பயம். அந்த எப்படி சொல்ல அந்த பயத்துல தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஒரு ஆக்டிங்கை போட்டுட்டு இருக்கிறது, நான் நல்லவன் நல்லவன்ற மாதிரி எல்லாருக்குமே ஒரு கோவம் இருக்கும். அருண் எப்படி நாற்பது நாள் நடிச்சாரோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது வாரமாக நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா போட்டு போல போலன்னு பொழக்கிறாங்க. இதுக்கப்புறமா ஆக்சுவலி இப்பயே பார்த்தீங்கன்னா ரஞ்சித்தோட ஃபேஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வர ஆரம்பிச்சிச்சு. அவருக்குள்ள இருக்க கோவம்லாம் பார்த்தீங்கன்னா வெளியே காமிச்சிக்கிட்டு தான் இருக்காரு.
என்ன அவங்க முன்னாடி டேரெக்டாக காமிக்க மாட்டார், எங்கே டேரெக்டாக நம்மளை அட்டாக் பண்ணுறாங்களோ அப்படின்ற பயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொருத்தவங்க போய் சொல்லிருக்காரு, அவன் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, அவனை அவனை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்ற மாதிரி மற்றவங்க பேசும்போது சொல்லிட்டு இருக்காரு. தவிர இப்போ முத்துவை பற்றி பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு கேவலமான ஒரு ஒப்பீனியன் இருக்குது. அந்த ஒப்பீனியன் வந்து பார்த்தீங்கன்னா முத்து கிட்ட சொல்றதுக்கு அவருக்கு தைரியம் இல்லை. அதே மாதிரி தான் ஒவ்வொருத்தரை பற்றி ஒப்பீனியனை பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட சொல்றதுக்கு ஒரு தைரியம் இல்லை அவருக்கு. அவர் என்ன பண்ணுவார், மற்றவங்க கிட்ட போய் பேசும்போது மட்டும் இந்த மாதிரி சொல்லுவார். இதுதான் பார்த்தீங்கன்னா அவரோட கேரக்டர் ஸ்கெட்ச். இவ்வளோ நாளாக அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரோ இதுதான் அது. என்ன இப்போ கொஞ்சம் வந்து ஆட்கள் குறைய குறைய பார்த்தீங்கன்னா இந்த மிச்சம் சாப்பிட்ற ஆளுங்களாம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே தெரிஞ்சு வந்துட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இதுக்கப்புறம் ரஞ்சித் ரொம்பவே நல்லா தெரியவாரோ அப்படின்னு மாதிரி தோணுது. ஏன்னா அவருக்கு கம்பெனி கொடுத்துட்டு இருந்தாங்களே, ஒரு பெரிய மிச்சர் குடோன் தான் பார்த்தீங்கன்னா உள்ள உட்காந்து பயங்கரமாக கம்பெனி கொடுத்துட்டு இருந்தாரு. என்னை பொறுத்தவரைக்கும் சத்யா தான் இது. ஸோ சத்யா நேற்று கிளம்பிட்டாரு. இதுக்கப்புறம் ரஞ்சித்துக்கான எப்படி சொல்றது ஃபோக்கஸ் வந்து இன்னுமே அதிகமாக இருக்கும். இதுக்கப்புறம் ரஞ்சித் வந்து பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் வெளியே கிளம்பிட்டு வர அப்படின்ற மாதிரி தாங்க தோணுது. ஏன்னா ரொம்ப நாளாக இப்படியே வந்து ஒண்ணுமே பண்ணால் ஒப்பேற்ற முடியாது. ஒரு கண்டஸ்டன்ஸ் ஒண்ணுமே பண்ணாம கிட்டத்தட்ட பத்தாவது வாரம் வரைக்கும் உள்ள வந்திருக்காங்க. சத்யாவும் சரி ரஞ்சித்தும் சரி. இவங்களாம் சீரியஸ்லி சொல்றேன், இது வரைக்கும் எந்த சீசன்ல இப்படிலாம் நடக்கலங்க. ஏன்னா இப்போ எப்படி சொல்றது, விசித்ரா வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன் லாஸ்ட் சீசன்லாம் அவங்க இவ்வளோ தூரம் கூட வரல. ஸோ விசித்ராலாம் வரும்போது கூட என்ன யோசிச்சோன்னா அவங்க கிட்ட ஒரு கெப்பாசிட்டி ஏதோ ஒரு கண்டென்ட் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் ரஞ்சித் அவர் வந்து பார்த்தீங்கன்னா கண்டென்ட்டே கொடுக்காம வந்துட்டு இருந்தாங்க. ஏதாவது ஒரு வாரம் மட்டும் கொஞ்சம் ஃபன்னாக பேசுவார். அதை தவிர ரஞ்சித் எங்க இருக்காருன்னு மொத்தமாக நம்மளுக்கு யாருக்குமே தெரியாது. ஆனால் அதை வச்சே பார்த்தீங்கன்னா பத்து வாரம் வந்து ஒப்பேத்திட்டு வந்துட்டாரு. எனிவேஸ் இன்னைக்கான எபிசோட பார்த்தீங்கன்னா ரஞ்சித்தை போட்டு பொல பொல பொலன்னு பொழக்கிறாங்க. அவர் அதான் கேட்குறாரு, நீங்கள் நல்லவன் மாதிரியே நடி, அதாவது நீங்கள் நல்லவன் நல்லவன் சொல்லிக்கிறீங்களே, அப்போ சௌந்தர்யாவை இந்த வார்த்தையை வச்சு சொன்னீங்களே அதுக்கான அர்த்தம் என்ன சார், அப்போ உங்களுக்கு கோவம் வருது தானே அப்படின்ற மாதிரி கேட்கும்போது ரஞ்சித்தோட ரியாக்ஷனை பார்க்கணுமே. ஆக்சுவலாக ஒரு ஜூம் ஒன்று போகிறாங்க. அதை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இப்பயும் சாமி என்ன சாமி இப்படி நடிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. சாமி வந்து பார்த்தீங்கன்னா துண்டா சிக்கிட்டாரு. இதுக்கப்புறம் சாமி எப்படி சமாளிக்க போறாரு அப்படின்றத பார்க்கறது நான் வெயிட்டிங்ல இருக்கேன். ஆக்சுவலாக நேற்றுக்கான எபிசோட்லேயே பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி பயங்கர ஃபயராக தான் பேசியிருந்தாரு. எப்படி சொல்றது, நான் வந்தேன் வந்து இதுக்கப்புறம் வந்து யார்கிட்டையும் பார்த்தீங்கன்னா சாஃப்டாலாம் பேசுற மாதிரி இல்லை, எடுத்தோன்னே ஆக்ஷன் மோடு தான் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. இன்னைக்கான ஃபர்ஸ்ட் ப்ரோமோ பார்க்கும்போது அப்படி தான் இருக்கு. ரஞ்சித் கிட்ட எல்லாம் பார்த்தீங்கன்னா இவ்வளவு நாள் ரொம்ப பொலைட்டாக பேசிட்டு இருப்பார். இப்போ வந்து அதெல்லாம் முடியாதுங்க, என்னோட ஆக்ஷன் இப்படி தான், நான் உங்களோட ரியாக்ஷன் எப்படி வேணா இருக்கட்டும், நேற்று அருணோட ரியாக்ஷன் பார்த்தோம்ல, ஸோ அந்த மாதிரி உங்களோட ரியாக்ஷன் எப்படி வேணா இருக்கட்டும், என்னோட ஆக்ஷன் இப்படி தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக ஒவ்வொரு கேள்வியும் வச்சுட்டு இருக்காரு. ஸோ இதில் மேட்டர் என்னன்னா, நேற்றுக்கான எபிசோட்லேருந்து இன்னும் நான் கொஞ்சம் வெளியே வரலைங்க. ஏன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று அருண், அதாவது நான் நிறைய நாள் சொல்லிட்டு இருப்பேன், டே அருண் பண்ணுறது தப்புடா தப்புடா அப்படின்ற மாதிரி சொல்லும் போது அருணோட ஃபேன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுவானுங்க, இல்லை ப்ரோ நீங்கள் வந்து வன்மத்தில் பேசுறீங்க வன்மத்தில் பேசுறீங்கன்னு. நான் என்ன சொல்லிட்டு இருப்பேன்னா, இல்லை அருணுக்கு வந்து ஒரு ஒப்பீனியன் வந்துட்டா யார் சொன்னாலும் வந்து மாற்றிக்க மாட்டாரு, அது என்னன்னு புரிஞ்சுக்கிறது கூட ட்ரை பண்ண மாட்டாரு அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருப்பேன். இருந்தாலும் கமெண்ட்ல அவனுக்கு சொல்லும் போது இல்லை ப்ரோ வன்மத்தில் தான் பேசுறீங்க, நீங்கள் நீங்கள் முத்துக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, அதனால அருண் வந்து வெறுக்கிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பாப்ல. எனக்கு அப் அப்போல்லாம் அவனுங்க வந்து கமெண்ட்ல சொல்லும் போது இவனுங்களுக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நேற்று எபிசோடுக்கு அப்புறமா இவனுங்களுக்கு புரிஞ்சிருக்குமா அப்படின்றது எனக்கு டவுட்டாக இருக்கு. ஏன்னா நேற்று எபிசோட இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா மற்றவங்க வீட்டுக்குள்ள இருக்கவங்க சொல்றது தான் அவர் கேட்கல, நேற்று ஹோஸ்ட் சொல்றதே அவர் கேட்கல அப்படின்னும் போது அப்போ அருணோட மென்டாலிட்டி எங்க இருக்குன்னா, ஆக்சுவலாக அவர் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, எல்லாம் ஓகே தான், அதாவது எப்படி சொல்றது, அவங்களாம் ஒரு ஆளே இல்லை, ஹோஸ்ட்லாம் ஒரு ஆள் இல்லை, நம்மளுக்கு ஈக்குவலான ஆள் தான் அப்படின்ற மாதிரி அவங்கள மேலே வச்சு பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு பயம் இருக்கும், அவங்க சொல்றதை கேட்கணுன்ற ஒரு எண்ணம் வரும். ஒரு ஹோஸ்ட்டு சொல்லிட்டு போயிட்டாரு, அது என்னன்னு கொஞ்சம் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணணும்னு சொல்லுவாங்களே, அதை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு பர்சன்டேஜ் கூட அருண் ட்ரை பண்ணவே இல்லை. விஷாலும் வந்து எக்ஸ்பிளைன் பண்றாரு, டேய் இல்லடா அவர் சொன்னது இப்படிடா அப்படிடான்னு சொல்லும் போது, இல்லை மச்சான் அவர் வேற மாதிரி பேசிட்டு போறாரு மச்சான் அப்படின்ற மாதிரி சொல்லும் போது எப்பா அருண் நீ வேற லெவலே அப்படின்னு மாதிரி சொல்ல தோணுது. அங்க கூட ஒரு பர்சன்டேஜ் கூட புரிஞ்சிக்கவே ட்ரை பண்ணலங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதியே திருப்பி வந்து எப்பா அருண் உனக்கு என்னதான் பிரச்சனை, நான் போனதுக்கு அப்புறம் என்ன பத்தியே பேசுறேன் நீ ஆல்ரெடி ஷோலேயே சொல்லிட்டாரு. எது வந்தாலும் என் முன்னாடி பேசுறீங்க, ஏன்னா பின்னாடி நீங்க நிறைய பேசுறீங்க, எது வந்தாலும் முன்னாடியே பேசுறது, அதுக்கான மீனிங் அதுதான். ஏன்னா நம்ம நிறைய இடத்துல பார்த்துட்டோம் அவர் என்னென்ன பேசுறாருன்னு. அவர் தான் சொல்லியிருந்தார்ல, சாட்டர்டே சண்டே வரட்டும் நான் பேசிக்கிறேன், என்ன சாட்டர்டே சண்டேனா பயந்துருவோமா அப்படின்ற மாதிரி அவ்வளோ பேசின அருண் நேற்று உண்மையிலே பார்த்தீங்கன்னா கதி கலங்கி போய் தான் நின்னாப்புல. மச்சான் நான் கேட்டை திறந்து விட்டா நான் ஓடிடுவோம் மச்சான் அப்படின்ற மாதிரி தான் இருந்தாப்புல நேற்று அடி அந்த அளவுக்கு. ஆனால் ஒரு விஷயம் நல்லா சொல்லிக்கிறேன், அருண் மேலே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் இருக்குது. ஆனால் அவர் கேட்டது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டே விஷயத்தை மாற்றி தான் கேட்டார். ஒன்று அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுத்தாங்களே அந்த விஷயத்தில் பிடிச்சாரு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இது தீபக்கும் அருணுக்கும் நடந்த ஃபைட், இதை வச்சு மட்டும்தான் ஆக்சுவலாக நேற்று பேசினது. பெருசாக பார்த்தீங்கன்னா அதர் டாபிக்ஸுக்கு போவே இல்லை. இன்னும் ஏகப்பட்ட விஷயம் தலைவன் பண்ணி வச்சிருக்காப்புல, மார்க் பண்ணுறதாகட்டும் ப்ரோவோக் பண்ணுறதாகட்டும். ஸோ இதெல்லாம் இருக்குது. இதை பற்றிலாம் இன்னும் கேள்வியே கேட்கல. மேபி கேள்வி கேட்க மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். நேற்று அடிச்சதுக்கப்புறம் சரி ஓகே விட்டுருவாங்களோ அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுது. ஆனால் என்ன பொறுத்தவரைக்கும் கூடக்கூடாது. என்னதான் இருந்தாலும் அடி அவன் என்னதான் கதறி கதறி அழுதாலும் சரி, ஒரு வாரத்தில் பண்ண எல்லாத்தையும் வந்து அட்ரஸ் பண்ணணும்ல, அப்போ தானே இன்னொருத்தருக்கு நியாயம் கிடைக்கும். ஒருத்தன் என்ன வேணா பேசிட்டு அது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோவோக் பண்ணிட்டு அவங்கள மட்டம் தட்டி பேசிட்டு அப்படி இருக்கலாமா? ஸோ அதையும் விஜய் சேதுபதி கேட்கணும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுது. அருண் அவ்வளோ கதறி வீட்டை விட்டு வெளியே போகணும்னு நினச்சாருன்னா போய்க்கிட்டோம், அது பிரச்சனை கிடையாது. ஆனால் வந்து இந்த மாதிரி அவர் போறேன் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணதுக்காக அவர் பண்ண தப்பை வந்து கேட்காம இருக்கக்கூடாதோ அப்படின்ற மாதிரி தான் தோணுது. என்னை பொறுத்த வரைக்கும் விஜய் சேதுபதி இந்த மேட்டர் அட்ரஸ் பண்ணணும். இன்னொன்று, நம்ம டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்கா இருக்காங்களா, தர்ஷிகா அக்கா. ஸோ அவங்க தான் இப்போ இந்த இன்னைக்கு வந்து எவிக்ட் ஆக போறாங்க. ஸோ எவிக்ட் ஆகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக எப்படி சொல்றது, கொஞ்சம் நல்லவங்களா அனுப்பணும் அப்படின்றதுக்காக அவங்க பண்ண சின்ன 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 தப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்க மாட்டாங்க. ஆனால் விஜய் சேதுபதி இதை கேட்டு கொஞ்சம் அட்ரஸ் பண்ணால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அப்படி தான் மாதிரி தோணுது. ஏன்னா முத்துக்குமரனுக்கும் தர்ஷிகாவுக்கும் ஒரு சின்ன ஒரு கிளாஷ் வந்தது. கிளாஷ் மீன்ஸ் அவங்க என்ன சொன்னாங்க, இந்த மாதிரி நீ சைக்கிள் ஓட்டினா சாப்பிடவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி. ஸோ அதுக்கு முத்துக்குமரன் வந்து நிறைய பாயிண்ட் எடுத்து வச்சு ஒரு எபிசோடில் பார்த்தீங்கன்னா வச்சு கிழிச்சு விட்டாப்ல. அதே பார்த்தீங்கன்னா ஒன் ஹவர் எபிசோடில் அவனுக்கு காமிக்கவே இல்லை, அவங்க பர்த்டே செலிப்ரேஷன் மட்டும் தான் காமிச்சானுங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அந்த மேட்ரை எடுத்து விஜய் சேதுபதி அட்ரஸ் பண்ணால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஏன்னா இப்போ எப்படி சொல்றது, கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தர்ஷிகாவுக்கு இப்போ எப்படி அருண் நிற்கிறாரோ அதே மாதிரி தான் தர்ஷிகாவும். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பண்ணது தப்புன்னு அவங்களுக்கு புரியல, அவங்களுக்கு வந்து உங்களுக்கு ஹர்ட் ஆயிடுச்சு, ஆனால் நான் அப்படி பண்ணலை அப்படின்ற மாதிரி அவங்க என்ன சொல்றாங்க, உள் நான் வந்து அவங்க மேனேஜராக தான் ட்ரீட் பண்ணுறாங்க. கொஞ்ச நேரத்தில் என்ன சொல்றாங்க, நான் வந்து இல்லை எனக்கு முத்துக்குமரன் தனிப்பட்ட முறையில் பார்க்கும்போது அது பண்ணது தப்பாக தெரிஞ்சுது, அதனால தான் அப்படி சொன்னாங்க. ஸோ அவங்களுக்கே பார்த்தீங்கன்னா மேனேஜராக பேசணுமா இல்லை வந்து தர்ஷிகாவா பேசணுமானே தெரியாம ஒரு டவுட்ல தான் அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மேட்டரை விஜய் சேதுபதி எடுத்து தர்ஷிகாவுக்கும் பார்த்தீங்கன்னா போற போக்கில் ரெண்டு கொட்டு கொட்டிட்டு போவாங்களே அந்த மாதிரி கொட்டு கொட்டி டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் அக்கா வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வழி அனுப்பி வச்சா நல்லா இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் நிறைய செய்கைகள் இருக்கு. ஆனால் நிறைய வாரம் அந்த செய்கைகள்லாம் மிஸ் ஆயிடுச்சு, சிரிச்சே சமாளிச்சிருவாங்கன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தர்ஷிகா வந்து சிரிச்சே சமாளிச்சிட்டு இருந்தாங்க. சரி போ போ இருந்தாலும் வீட்டுக்கு போக போறாங்க, போ சொல்ல ரெண்டு கொட்டு கொட்டி விடுங்க சார் அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. ஸோ அட்ரஸ் பண்ணாம விட்டுறாதீங்க. எனிவேஸ், ஆனால் விஜய் சேதுபதியோட செய்கைகள் பார்க்கும்போது பா வர வர ஷோ கொஞ்சம் எங்கேஜிங்காக போகுதுடா, வீக்கெண்ட் எபிசோட்னா ஒரு ஹைப் வருது அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. உங்களோட கருத்து மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இன்னைக்கு இந்த ரஞ்சிக்கு ரஞ்சித்துக்கான ஒரு பூஜை ஒன்று நடக்குதுல, இந்த பூஜைக்கு வந்து எத்தனை பேர் எவ்வளவு நாளா வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்ற மாதிரி மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye.